அல் மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல் மிக்தாத் இப்னு அல் அஸ்வத் என்று பிரபல்யமான இவர்கள் இஸ்லாத்தினுடைய முதலாவது குதிரைப்படை வீரர் என்றும் இவர் சொல்லப்படுகிறார்கள். அன்று பத்ர் யுத்தத்தின் பொழுது இரண்டே இரண்டு குதிரை வீரர்கள் தான் இருந்தார்கள். அதில் ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வரலாற்று பதிவு மிகவும் அழகான சம்பவங்களை உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சுருக்கமாக சஹாபாக்களை பற்றி விவரிக்கப்படுகின்ற பாடம் என்பதனால் சில தகவல்களை மாத்திரம் சொல்லி சுருக்கிக் கொள்கின்றேன். ஆனால் இவருடைய வரலாற்று பதிவை படிப்பதற்கு நீங்கள் முன்வந்தால் உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். அதில் ஒரு விடயம்தான், இவருடைய பெயர் அல் மிக்தாத் இப்னு அம்ர் என்று குறிப்பிடப்பட்டாலும் பிரபல்யமானது அல் மிக்தாத் இப்னு அல் அஸ்வத் என்று. எப்படி அந்த பெயர் அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால், அதனே அந்த இடத்தில் ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அவருடைய தந்தை அம்ர் அவர்கள் ஜாஹிலியா காலத்தில் அவர்களுடைய கரத்தினால் ஏற்பட்ட ஒரு கொலையின் காரணமாக ஹதரமௌத் எனும் பகுதிக்கு தப்பியோடுவதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. அங்கே அவர்கள் தப்பியோடிவிட்டார்கள். அந்த ஹதரமௌத்தில் அவர்களுக்கு, அதாவது யமன் பகுதிக்கு தப்பியோடினார்கள். அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். அங்கே ஒரு குழந்தை கிடைக்கிறது. அவர்கள்தான் இந்த அல் மிக்தாத். அவர்கள் வளர்ச்சி அடைந்ததன் பின்னால் அங்கே அவருடைய கரத்தினால் ஒரு தவறு நடக்கிறது. அந்த இடத்தை விட்டும் தப்பி மக்காவுக்கு வருவதை தவிர வேறு வழி இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார். மக்காவுக்கு வந்தால் அங்கே வாழ்வதற்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஏதாவது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க குல கோத்திரத்தின் ஊடாக அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள், அவர்களை சார்ந்தவர்கள் என்று அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் முன்வந்து சொல்லாத வரையில் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்களை அஸ்வத் இப்னு அப்து யஹூத் என்று சொல்லக்கூடியவர் வந்து பொறுப்படுத்து, அந்த அஸ்வத் என்ற பேர் தான் இவர்களுக்கு புனை பெயராக, தந்தையின் இடத்தில் வைத்து சொல்லப்படுகின்ற உச்சரிக்கப்படுகின்ற பெயராக பேர் வழங்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாமோ தந்தை, வளர்ப்பு தந்தை யாராக இருந்தாலும் அந்த பிள்ளையினுடைய உண்மையான தந்தையின் பெயருடன் அந்த பிள்ளையின் பெயர் இணைக்கப்பட வேண்டும் என்பதை ஆணித்தனமாகவே எடுத்துரைக்கிறது. எனினும் ஆரம்ப காலத்திலேயே இது பரிச்சயத்துக்கு வந்ததன் காரணமாக அந்த பேர் அப்படியே அவருக்கு பொருந்தி விடுகிறது. இவர்கள் ஹிஜ்ரி 33 வஃபாத்தாகின்றார்கள். பத்ர் யுத்தம், அதே போன்று ஹபஷா, மதீனா ஹிஜ்ரத், அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கலந்து கொண்ட பெருவாரியான யுத்தங்களில் எல்லாம் அவர்கள் கலந்து கொண்டு ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டது, எகிப்து, இவைகளின் வெற்றிகளுக்கு பின்னாலும் இவர்களுடைய பங்களிப்பு பெரியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை ஆரம்பத்திலேயே வெளிப்படுத்தியவர்களில் ஏழாவது ஆளாக இவர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். ஏழாவது நபராக, தரவரிசையில் ஏழாவது நபராக இவர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். அதே நேரத்தில் நீண்ட நீண்ட வரலாற்று பதிவுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இவருடைய வயது 70 அண்மித்த நேரத்தில் கூட இவர்கள் யுத்த காலத்திற்கு செல்வதற்கு ஆசைப்படக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். இவருடைய வஃபாத் சம்பந்தமான தகவல்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்னால் நாங்கள் பார்ப்போம். இவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் அவருடைய மகளை திருமணம் முடிக்க கேட்ட நேரத்தில் அவர்கள் சற்று கடுமையான வார்த்தைகளை கொண்டு திட்டுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த தகவல் சென்றடைகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு உங்களிடத்தில் இன்னும் அறியாமை காலத்தின் பண்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன சொல்லிவிட்டு, மிக்தாதே, நான் உங்களுக்கு என்னுடைய உறவினர்களில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைக்கின்றேன், அதனூடாக நீங்கள் எங்களுடைய அந்த உறவினர்கள் வட்டத்துக்கு வரலாம் என்ற அடிப்படையில் சொன்ன பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். லுபாபா என்று சொல்லப்படக்கூடிய பெண்மணியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்து வைக்கிறார்கள். இவர்கள் வஃபாத்தாகின் நேரத்தில் நிறைய இவர்களிடத்தில் பொருளாதாரம், சொத்து செல்வங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அவைகளை அல்லாஹ்வின் தூதருடைய உறவினர்கள், அதாவது மனைவிமார்கள், மேலும் இன்னும் குறிப்பிடத்தக்க சஹாபாக்கள், மேலும் அல்லாஹ்வின் தூதருடைய பேரப்பிள்ளைகள் இவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு ஏவினார்கள் என்று சொல்லியும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்ததை போன்று இவர்கள் ஹிஜ்ரி 33இல் மதீனாவில் வஃபாத்தாகி, மதீனாவுக்கு அண்மித்த பகுதியில் தான் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். மதீனாவுக்கு கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி குறிப்பிடத்தக்கது. இன்னொரு சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்போடு உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.